வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை 2025 பிப்ரவரி 26 புதன்கிழமை மாலை வானிலை ஆய்வறிக்கை. கடந்த 24 மணி நேரம் மழை பொழிவு அதிகபட்சமாக ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் 7 சென்டிமீட்டர், 8 சென்டிமீட்டர் எதிர்பார்த்திருந்தோம். 7 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது ராமேஸ்வரத்தில். தங்கச்சி மடம் ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் இளையான்குடி சிவகங்கை மாவட்டம் 3 சென்டிமீட்டர். இது இந்த கோடையில் அதிகதான். அடுத்தபடியாக மண்டபம் ராமநாதபுரம் மாவட்டம் 2 சென்டிமீட்டர். மேலும் 1 சென்டிமீட்டர் பார்த்தீங்கன்னா பாம்பன் ராமநாதபுரம் மாவட்டம், சிட்டம்பட்டி மதுரை, நகுடி புதுக்கோட்டை மாவட்டம், அறந்தாங்கி புதுக்கோட்டை மாவட்டம், தல்லாக்குளம் மதுரை, மேலூர் மதுரை மாவட்டம், மதுரை வடக்கு மதுரை மாவட்டம், மதுரை நகரம் மாநகரம் மதுரை மாவட்டம், திருபுவனம் சிவகங்கை மாவட்டம், விருதுநகர் விருதுநகர் மாவட்டம், காரியாபட்டி விருதுநகர் மாவட்டம், பேரையூர் மதுரை மாவட்டம். அதிகபட்சமாக ராமேஸ்வரத்தில் 7 சென்டிமீட்டர். காற்று சுழற்சியானது இன்னும் மெதுவாக நகர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. செட்டிங் சரியாக செட்டாகவில்லை. நல்ல மழைப்பொழிவு இன்றைக்கும் தென் மாவட்டங்களில் கொடுத்து வருகிறது. தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை தென்கோடி மாவட்டங்களில் மழைப்படுது. நாலுமுக்கு, ஊத்து, காக்காட்சி, மாஞ்சோலை போன்ற பகுதிகளில் இன்றைக்கு நல்ல மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். இந்த மழைப்பொழிவு தவிர மேலும் பல இடங்களில் மழை பொழிந்திருக்கு. வாடிப்பட்டி, மேலும் மதுரை விமான நிலையம், மேலும் பேரையூரில் ஒரு பகுதி, திருமங்கலம், மேலும் பார்த்திங்கன்னா நிறைய இடங்களில் உசிலம்பட்டி ஆங்காங்கே மழை, கல்லந்திரி, பேரையூர், மதுரை வடக்கு இதெல்லாம் மழை. மேலும் பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் நகுடி, அறந்தாங்கி, ஆவுடையார் கோவில் தவிர்த்து மேலும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இன்னும் ராமநாதபுரம், முதுகுளத்தூர், பரமக்குடி, கமுதி இங்கெல்லாம் மழை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தில் சிவகங்கை, தேவக்கோட்டை, மானாமதுரை, திருப்பத்தூர், திருப்புவனம் இதெல்லாம் மழைப்பொழிவு. மேலும் பார்த்திங்கன்னா தேனி மாவட்டத்தில் தேக்கடி, சண்முகா நதியிலையும் மழைப்பொழிவு லேசாக. அடுத்தபடியாக திருநெல்வேலி மாவட்டத்திலையும் மழை தான். மாஞ்சோலை, காக்காட்சி, பாபநாசம், மணிமுத்தாறு, ஊத்து, நலுமுக்கு, சேர்வலார் அணை இங்கெல்லாம் 1 சென்டிமீட்டருக்கு கீழ் கொஞ்சம் மழை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தில் எதுனா குவிலாக்குளம், பத்ரா இருப்பு, பெரியார் அணை, மேலும் காரியாபட்டி, விருதுநகர் இங்கெல்லாம் மழைப்பொழிவு.
இன்றைக்கு கொஞ்சம் மழைப்பொழிவு தீவிரம் இல்லாமல் இருந்ததுக்கான காரணம் இலங்கையில் நல்ல மழைப்பொழிவு. காற்றோட செட்டிங் இலங்கைக்கும் தென் மாவட்டங்களுக்கும் இருக்குது. இந்த செட்டிங் அப்படியே மாறும். காற்று சுழற்சியில், அதாவது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் காற்றோட குவிதலில் அங்கே இருக்கக்கூடிய சுழற்சி கொஞ்சம் காற்றை அப்படியே இன்றைய பொழுதில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இருகாற்று இடைவு இடமாற்றம் என்பது தொடராது. நாளை அதிகாலை மீண்டும் கடலோர மாவட்டங்கள் மழை உண்டு. நாளை பகல் மழைப்பொழிவு உண்டு ஆங்காங்கே. 28ஆம் தேதி தாங்க எல்லா மாவட்டத்துக்கும் திரும்ப திரும்ப சொல்கிறோம். வெள்ளிக்கிழமை நாளை மறுநாள் டெல்டா மாவட்டங்களுக்கு தென் மாவட்டங்களுக்கு கனமழை பொழிவை கொடுத்துவிட்டு உள் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டம், கரூர் மற்றும் ஈரோடு உட்பட ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்து தென் மாவட்டங்களில் கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவையும் டெல்டா மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவையும் வடகடலோரம் வட உள் மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே லேசான மிதமான மழை, தூறல் மழை, நனைக்கும் மழை, லேசான மழை என்று கொடுத்து 28 மற்றும் மார்ச் 1, 2 தேதிகளில் தான் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும்னு சொல்லிகிட்டே இருக்கோம். 28 பிப்ரவரி மற்றும் மார்ச் 1, 2, 3ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கு மட்டும். இந்த சுற்றின் மழைப்பொழிவு 28 மார்ச் 1, 2 இந்த 3 நாட்களுக்கு தான் ஒரு பரவலான மழைப்பொழிவை கொடுக்கும். கண்டிப்பாக டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு உண்டு. அறுவடை விவசாயிகள் வரக்கூடிய வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த 3 நாள் மழை இருப்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஏதோ நேற்றைக்கு நல்ல மழை கொடுத்த நிலையில் இன்றைக்கு கொஞ்சம் தீவிரம் இல்லாமல் இருந்தால் போல் இருந்தாலும் நாளை மீண்டும் தீவிரமடையும். ஆனால் நாளை ஒரு பெரிதாக மழை இருக்காது. நாளையும் பெரிதாக எதிர்பார்க்க வேண்டாம். வெள்ளி, சனி, ஞாயிறு மட்டும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். கனமழைப்பொழிவு தென் மாவட்டங்களுக்கு இருக்கிறது. தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையும் இருக்கிறது. இந்த சுற்றின் மழைப்பொழிவு 3ஆம் தேதி வரை தான். 4லிருந்து 10ஆம் தேதி வரை இடைவெளிங்க. 4, 5, 6, 7, 8, 9, 10, 7 நாளுக்கு இடைவெளி. 11ஆம் தேதி அடுத்தது தூறல் நனைக்கும் மழைப்பொழிவிற்கு வாய்ப்பு. 11ஆம் தேதி 11, 12, 13ஆம் தேதி அடுத்த மழைப்பொழிவு வாய்ப்பு. 12, 13 உறுதி. 11ஆம் தேதியே தொடங்க வாய்ப்பு இருக்குது. தூறல் நனைக்கும் மழை, லேசான மழை வாய்ப்பு தான் தெரியுது. அதில் பெரிதாக தெரியல. ஆனால் மார்ச் 22, 23, 24 கொஞ்சம் கனமழை தெரியுது. மார்ச் இறுதி வாரத்தில் கனமழை தெரியுது. ஆக இந்த மழைப்பொழிவே இன்றைக்கு நாளைக்கு ஒரு ஒதுக்கிவிட்டு போய்விடுமோ, அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் என்று சொல்லி அவசரப்பட்டு அறுவடை செய்தோம், ஆனால் மழையை காணோம் என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் 7 சென்டிமீட்டர் மழை, 3 சென்டிமீட்டர் மழையெல்லாம் பெய்திருக்கிறது. இதுவே இந்த நேரத்தில் அதிகம்தான். மழை தொடக்கமே தவிர இன்னும் தீவிரம் அடையவில்லை. தீவிரம் அடைந்து விலகும். வெள்ளி, சனி, ஞாயிறு, வெள்ளி சனி உறுதியாக 2 நாள். நாளை ஒரு நாள் இடைவெளி இருக்குது. நாளை மறுநாள் வெள்ளிக்கிழமை நல்ல மழை காத்திருக்கிறது. இலங்கைக்கும் அதே போல தான். இலங்கைக்கும் 3ஆம் தேதி வரை.
கர்நாடக எல்லையோர ஆந்திர எல்லையோரத்திற்கு வரக்கூடிய வெள்ளி சனி நனைக்கும் மழை தூறல் மழை இருக்கும். தெற்கே வர வரதான் மழைப்பொழிவோட பரப்பும் அளவும் கூடுதலாக இருக்கும். நம்பர் 1 இடம் தென் மாவட்ட கடலோரமும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையும். அடுத்த இடம் மதுரைக்கு தெற்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பகுதிகள். அடுத்த இடம் டெல்டா மாவட்டங்களோட பகுதிகள், பெரும்பாலும் டெல்டாவின் கடலோரம். அப்படியே திருச்சி திண்டுக்கல் வரைக்கும் மழை உண்டு. ஆனால் தெற்கே போக போக, தென்கிழக்கே போக போக மழைப்பொழிவோட பரப்பும் அளவும் கூடுதலாக இருக்கும். அடுத்தபடியாக அறுவடை விவசாயிகள் நாளை வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கொடுத்துருக்கு அறுவடை விவசாயிகளுக்கு. ஆக இந்த மிரட்டும் வானம் இதெல்லாம் உங்களை வானிலையை பார்க்க சொல்லி கொஞ்சம் விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கு. இந்த இடைவெளியும் கொடுத்துருக்கு. இந்த இடைவெளியை பயன்படுத்தி நாளைக்குள் அறுவடை செய்யலாம். முதிர்ந்த நெல் தானியங்களை மட்டும், முதிராத நெல் தானியங்கள் அவசரப்பட வேண்டாம். 3ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு வாரத்துக்கு இடைவெளி இருக்குது. அதுக்கப்புறம் தூரல் நனைக்கும் மழை தான். அது ஒன்றும் பெரிய மழையாக தெரியல. இருந்தாலும் வானிலை கூட இணைந்திருக்கணும். 11, 12, 13 மிதமான மழைப்பொழிவு கூட தெரிகிறது. அறுவடையை நனைக்கும் மழைப்பொழிவு தான் மார்ச் 11, 12, 13 தெரியுது. கொஞ்சம் கூடுதலாகவும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்பொழுதைக்கு 28, 1, 2 மார்ச் 1, 2 நல்ல மழை இருக்குது. ஆகவே வானிலை ஆய்வர் கூட இணைந்திருக்கணும். அடுத்தபடியாக நீண்டகால வானிலை அறிக்கையில் நம்ம அறிவித்ததில் எந்த மாற்றமும் இல்லை. மார்ச் இறுதி கொஞ்சம் வலுவான மழை இருக்குது. ஏப்ரல் இதேபோல் 10 நாளைக்கு ஒரு நிகழ்வு சூழல் சாரெல்லாம் இருக்கும். இதில் ஏப்ரலில் ஒரு நிகழ்வு வலுவான நிகழ்வு, மேயில் அதே போல் 10 நாளுக்கு ஒரு தூறல் சாரல் இருக்கும். இதில் மேலையும் ஒரு வலுவான நிகழ்வு. அப்போ ஏப்ரல் 1, மேல 1 கண்டிப்பாக வலுவான நிகழ்வு இருக்குது. மார்ச்சில் இப்போ 28, 1, 2 விட கூடுதல் மழைப்பொழிவு ஏப்ரல் மேயில் இருக்குது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. சரியான நாளில் தென்மேற்கு பருவமழை தொடங்கும். முன்கூட்டியே தொடங்கும் வாய்ப்பு. மே 31ஆம் தேதியே தென்மேற்கு பருவமழை தொடங்கும். தென்மேற்கு பருவமழை தொடங்குமே வலுவான நிகழ்வால் இருக்கும். தென்மேற்கு பருவமழை சராசரி கூடுதல், கோடை மழையும் சராசரி கூடுதல் தான். ஏப்ரல் மே காத்திருக்கிறது கோடை மழை. வெயில் சராசரி, ஒரு சில நாள் சராசரி கூடுதல் இருந்தாலும் பல நாட்கள் இப்போ பாருங்கள் காற்றடிக்குது, கிடைக்கிறது காற்று, வெயில் பெரிதாக தெரியவில்லை, நல்ல ஒரு காற்று இருக்கிறது. இன்றைக்கு வெயில் கொஞ்சம் கூடுதலாக இருந்தாலும் நாளைக்கு இந்த அளவுக்கு வெயில் இருக்காது. இனிமேல் திங்கட்கிழமைக்கு மேல் 3ஆம் தேதிக்கு மேல் தான் வெயில், அளவான வெயில் இருக்கும், இதமான காற்று இருக்கும். காற்றால் வெயில் தெரியாது. இதுதான் இப்பொழுது ஆய்வறிக்கை. தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். நன்றி.